இந்த தைப்பூசத்துக்கு திணையும் பாசிப்பருப்பும் வச்சு ஒரு அருமையான பாயாசம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? முக்கால் கப்பு திணையை நல்லா ஒரு அஞ்சாறு தடவை வாஷ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். கால் கப் பாசிப்பருப்பையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடலாம். இப்போ ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுடலாம். இதில் முந்திரி திராட்சை சேர்த்து நல்லா வறுபட்டதுக்கப்புறமா தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இதே பேனில் நம்ம ஊற வச்ச திணையும் சேர்த்து நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். இதே மாதிரி பாசி பருப்பையும் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துட்டு ரெண்டுத்தையும் ஒரு குக்கரில் சேர்த்துட்டு மூணு கப் தண்ணி விட்டுடலாம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டு எடுத்தோம்னா நல்லா வெந்து வந்துடும். இதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ இதுக்கு ஒன்னே கால் கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதுக்கு பதில் நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். டேஸ்ட்டுக்காக ஒரே ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்ச முந்திரி திராட்சையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா காய்ச்சி ஆற வச்ச ஒரு கப் பால் விட்டு நல்லா கலந்து விட்டு இறக்கணும்னா சூப்பராக திணை பாயாசம் ரெடி ஆகிடும். இது பண்டிகைக்காக மட்டும் இல்லை, சும்மா நமக்கு ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு தோணும்போது கூட இதை செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.